அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு டிசம்பர் மாதத்தின் மூன்றாம் தேதி, கார்த்திகை மாதத்தின் பதினெட்டாம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமைங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. மேலும் கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அனைத்து விதமான பரிகாரங்களையும் இந்த நாளில் நம்ம செய்யும்போது உடனே பலன் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த நாளில் செய்ய வேண்டிய ஒரு வெற்றிலை வச்சு ஒரு பரிகாரம் நேற்று இரவு வீடியோவில் வந்து போட்டிருந்தேன். அது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல், செய்யறதுக்கும் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். மேலும் இன்று காலையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அது பார்த்திங்கன்னா மூன்றே மூன்று ஏலக்காயை ஒரு குறிப்பிட்ட மூன்று இடங்களில் வைப்பதன் மூலமாக பணப்புழக்கம் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். ஏன்னா கடன் தீரணும், கடன் தீரணும்னா கடன் எப்படி தீரும்? இப்போ நம்ம வருமானம் வந்துட்டே இருக்குது நமக்கு அப்படிங்கும்போது அந்த வருமானத்தை வச்சு அல்லது மிச்சப்படுத்தி நம்ம கடனை வந்து அடைப்போம். அப்போ வருமானம் பெறுவதற்கான பரிகாரத்தையும் சொல்லணும் இல்லையா? அதுக்காக தான் அந்த ஏலக்காய் பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அது செய்வதன் மூலமாக நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும். அதன் மூலமாக கடனையெல்லாம் அடைச்சிட்டு நிம்மதியாக வந்து வாழ முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். இந்த ரெண்டு வீடியோக்களையும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வெறும் செவ்வாய்க்கிழமை மட்டும் கிடையாதுங்க, இன்றைக்கி நிறைய விசேஷங்கள் இருக்குது. ஆன்மீக ரீதியாகவும் சரி அல்லது லா ஆஃப் அட்ராக்ஷன் முறைப்படியும் சரி இன்றைக்கி நிறைய விசேஷங்கள் இருக்குது. ஏற்கனவே அந்த ரெண்டு பதிவில் அதை பற்றி சொல்லியிருந்தேன். ஒருவேளை அதை பார்க்காதவங்களுக்கு புதுசாக இப்போ இந்த வீடியோ தான் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது சிம்பிளாக வந்து நான் சொல்கிறேன், நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி நமக்கு மூணு மூணுங்க சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் மாதத்தின் மூன்றாம் தேதி, அடுத்து டிசம்பருங்கிறது பன்னிரெண்டாவது மாதம், இதனுடைய கூட்டுத்தொகை ஆட் பண்ணும்போது நமக்கு மூணுங்கிறது கிடைக்குது. இந்த மூணுங்கிற எண்ணுக்கு அதிபதி யாரு? குரு பகவான். அப்போ குரு பகவான் அப்படிங்கிறவர் வற்றாத செல்வத்தை நமக்கு வாரி வழங்கக்கூடியவர் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த ஒரு சேர்க்கை இங்கே நமக்கு அமைஞ்சிருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பது ஒன்பது சேர்க்கை. இன்னைக்கு தேதி கார்த்திகை பதினெட்டு. இதில் வர ஒன்றையும் எட்டையும் ஆட் பண்ணோம்னா நமக்கு ஒன்பதுங்கிற எண் கிடைக்குது. செவ்வாய்க்கிழமையே இருக்குது இல்லையா? செவ்வாய் பகவானுக்குரிய எண் பார்க்கும்போது ஒன்பது. அப்போ செவ்வாய்க்கிழமை நாளில் ஒன்பது அப்படிங்கிற எண் வருது சிறப்பு. இவை தாண்டி இன்னைக்கு திருதியை திதி வந்து இருக்கு. எப்படி வைகாசி மாதத்துல வரக்கூடிய திருதியை திதியை நம்ம ரம்பா திருதியை அப்படின்னு சொல்றோமோ, அதே போல கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய இந்த திருதியை தினத்தையும் நம்ம ரம்பா திருதியை அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த நாளில் நம்ம என்ன கேட்டோம்னாலும் நம்ம வந்துட்டு பார்வதி தேவியை நினச்சி கேட்டாலும் சரி, ரம்பையை மனசில் நினச்சி கேட்டோம்னாலும் சரி, கட்டாயம் வந்து அது எப்பேற்பட்ட கோரிக்கையாக இருந்தாலும் நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் நம்ம இழந்த சொத்து, செல்வம், பேர், புகழ், அந்தஸ்து எல்லாமே வந்து திரும்ப வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த ஒரு நாள் தான் இன்னைக்கு நமக்கு அமைஞ்சிருக்குது. இத்தனை சிறப்புகளும் ஒரே நாளில் இனி வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா எப்போவாச்சும் ஒரு முறை தான் இது போல் தனித்தனி சிறப்புகளை ஒரே நாளில் கொண்டு வந்து பிரபஞ்சமானது நமக்கு அமைஞ்சு தந்திருக்கும். அந்த மாதிரி இன்னைக்கு அமைஞ்சிருக்குது. இதோட இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாக கேட்டதை கொடுக்கக்கூடிய த்ரீ சிக்ஸ் நைன் போர்ட்டலும் வந்து இன்னைக்கு இருக்குது. அது எப்படி இங்கே வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு டிசம்பர் மாதத்தின் மூன்றாம் தேதி, இதில் மூணுங்கிற எண் கிடைக்குது. அடுத்தது இது இருபத்தி நாலாவது வருடம், இதனுடைய கூட்டுத்தொகைன்னு பார்க்கும்போது நமக்கு ஆறு அப்படிங்கிற எண் வந்து கிடைக்குது. அடுத்தது ஒன்பதுங்கிற எண் இந்த கார்த்திகை மாதத்தின் பதினெட்டாம் தேதியை கூட்டும்போது நமக்கு கிடைக்குது. இத்தனையும் சேர்ந்துருக்கு. அதனால் இப்போ நான் சொல்லக்கூடிய பணவசிய பரிகாரத்தை நீங்கள் இந்த நாளில் செய்யும்போது அற்புதமான பணவரவு ஏற்படும். அதன் மூலமாக உங்களுடைய கடன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் முழுவதுமாகவே வந்து மீண்டு வருவீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் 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 செல்வம் வந்து அதிகரிச்சுட்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை நீங்கள் வீட்டில் மட்டும் இல்லை, தொழில் செய்யக்கூடிய இடத்துல செய்வதன் மூலமாக நல்ல ஒரு தொழில் வந்து விருத்தியாகும், நல்ல லாபம் பெருகும், மென்மேலும் நல்லா டெவலப் ஆகக்கூடிய ஒரு பாக்கியம் வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இது இந்த செவ்வாய்க்கிழமை செய்யாமல் விட்டுட்டோம், மறந்துட்டோம், இல்லை செய்ய முடியாத சூழ்நிலை இருந்துச்சுன்னா வேற எப்போ செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை கூட செய்யலாம், எந்த தவறும் கிடையாது. இருந்தாலும் இன்றைக்கி ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். எத்தனை மணிக்குள்ளே இதை செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பரிகாரத்தை இன்று இரவு பத்து மணிக்குள்ளே செய்யறது நல்ல பலனை வந்து கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு மாலை ஆறு மணிக்குள்ளே செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். முடியலன்னா பத்து மணிக்குள்ளே வந்துட்டு செஞ்சுருங்க. சரி, இதை எப்படி செய்யலாம் அப்படின்னு வந்து பார்த்தலாமா? இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெட் கலரில் இருக்கக்கூடிய ஒரு காட்டன் கிளாத்து அல்லது எல்லோ கலரில் இருக்கக்கூடிய ஒரு காட்டன் கிளாத் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ உங்ககிட்ட துணியே இல்லை அப்படிங்கும்போது இந்த பரிகாரத்தை நீங்கள் மண் அகலை வச்சுட்டு பயன்படுத்தலாம். அதாவது ஒரு சுத்தமான புதுசாக ஒரு மண் அகல் வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அதை எடுத்துட்டு நல்லா தொடச்சிட்டு அதுக்கு மூன்றுங்கிற எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் வந்து அந்த ஓரத்தில் வந்து இட்டுக்கோங்க. இப்போ இதை இட்டுட்டு அதன் பிறகு முடிஞ்சவங்க பூஜையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சு மகாலட்சுமி தாயாரையும் இன்றைக்கி ரம்பைக்கு உரிய நாளாக இருக்கிறதுனால அவங்களையும் முருகப்பெருமானையும் செவ்வாய் பகவானையும் வேண்டிக்கிட்டு எங்கள் வீட்டில் நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு கூட இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். முடியாதவங்க ஹாலில் உட்காந்து மனதுக்குள்ளே இந்த தெய்வங்களை வேண்டிக்கிட்டு கூட இதை செய்யலாம். இப்போ இந்த அகல் விளக்கில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு வந்து போடுங்க. இந்த கல்லுப்புங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சமாக பார்க்கப்பட்டு வருது.
இது வந்து சமையல் அறையில் பயன்படுத்திகிட்டு இருக்கிற கல்லுப்பு எடுத்துக்கிறத காட்டிலும் புதுசாக ஒரு பேக்கெட் ஓப்பன் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா அதுலேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா பரிகாரத்துக்குன்னு பூஜை அறையில் பயன்படுத்திகிட்டு இருக்கீங்க ஒரு உப்பு பாக்கெட்டு அப்படிங்கும்போது அதை வந்துட்டு நீங்கள் இதுக்கு பயன்படுத்திக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்து போட்டிங்க அப்படின்னா போதும். அடுத்து நம்ம போட வேண்டிய பொருள் அப்படின்னு பார்க்கும்போது மிளகு. இந்த மிளகுக்கு எண்ணிக்கை கணக்கு கிடையாது, இருந்தாலும் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் வச்சுக்கலாம். ஒரு அதாவது ஒரு ஐந்து மிளகு, ஏழு மிளகு, ஒன்பது மிளகு இந்த மாதிரி வந்து நீங்கள் வச்சுக்கலாம். அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு துளசி இலையோ அல்லது இரண்டு துளசி இலையோ வந்து தேவைப்படுது. இதுவும் பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்திய ஒரு பொருள் தான். இதை வந்து கழுவவெல்லாம் வேண்டாம், சும்மா மேலே இருக்கிற அந்த டஸ்ட்டை மட்டும் நீங்கள் தொடச்சி எடுத்துட்டு இந்த பரிகாரத்துக்கு வந்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ இதையும் வந்து இது மேலே வச்சுருங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து தேவைப்படுது. இதுவும் வந்து நீங்கள் கஸ்தூரி மஞ்சள் வீட்டில் பயன்படுத்திட்டு இருக்கீங்க, திருமஞ்சனம் பயன்படுத்திருக்கீங்க அப்படிங்கும்போது அதை வந்து எடுத்துக்கோங்க. அது இல்லைன்னா நீங்கள் சாதாரணமாக வீட்டில் பயன்படுத்துகிற மஞ்சத்தூளையை கூட எடுத்துக்கலாம். இவ்வளவு தான். இப்போ உங்கள் வீட்டில் பச்சை கற்பூரம் இருக்குது, எங்கள் வீட்டில் இருக்குங்க, நாங்கள் வச்சுருக்கோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதையும் நீங்கள் சேர்த்துக்கிறது நல்லது. கம்பல்சரி கிடையாது. என்ன இந்த பச்சை கற்பூரம் வைக்கும்போது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உருவாகும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உருவாகும், பணவசியம் ஏற்படுவதற்கு இது ஒரு தூண்டுகோலாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதனால் இருந்தால் யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா அடுத்த வாரம் வாங்கிட்டு வந்து கூட இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இவ்வளவுதான். இப்போ இந்த பொருட்களை எல்லாம் வந்து நீங்கள் ஒன்று சேர்த்து வச்சுட்டு இப்போ பூஜை அறையில் வச்சு மனதார வந்து வேண்டிக்கோங்க. அதன் பிறகு இப்போ துணியில் வச்சுருக்கிறவங்க இது ஒரு மூட்டை மாதிரி வந்துட்டு கட்டிக்கோங்க. இது மாதிரி ஒரு ரெண்டு மூணு மூட்டைகள் கூட ரெடி பண்ணிவிட்டு உங்களுடைய படுக்கை அறையில் ஒன்று, ஹாலில் ஒன்று, நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல ஒன்று, பூஜை அறையில் ஒன்று, இப்படி கூட நீங்கள் வந்துட்டு வைக்கலாம். ஒன்றே ஒன்று ரெடி பண்ணவங்க உங்களுடைய படுக்கை அறை, அதாவது தென்மேற்கு மூலையில் வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. இல்லைன்னா பூஜை அறையில் வச்சுக்கிறதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். இவ்வளவே தான் நம்ம பண்ண வேண்டியது. நம்ம எப்பவும் போல் சாமிக்கு வந்துட்டு ஊதுபத்தி சாம்பிராணியெல்லாம் காட்டும்போது இதுக்கும் வந்து நம்ம காட்டி இதனுடைய எனர்ஜி வந்து குறையாமல் பார்த்துக்கிறது சிறப்பு. இது வந்து ஒரு ஆறு மாதம் வரைக்கும் கூட அப்படியே இருந்துட்டு போட்டும். ஏன்னா இதில் இருக்கிற எந்த பொருட்களுமே கெட்டு போகாது. துளசி இலையும் கூட காய்ந்து தான் போகுமே தவிர வேற ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷனையும் வந்து அது அப்சர்வ் பண்ணி வச்சுக்காது. அதனால் நீங்கள் அப்படியே விட்டுருங்க. இல்லைன்னா மூணு மாதம் வரைக்கும் வச்சுருங்க. பச்சை கற்பூரமும் பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே வந்து கரைஞ்சி போயிருக்கும். அதன் பிறகு நீங்கள் இந்த பொருட்களை எல்லாம் கால்படாத இடத்துல போட்டுட்டு திரும்பவும் ஒரு செவ்வாய்க்கிழமை நாளில் பார்த்து இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுக்கலாம். இந்த பரிகாரத்தை செஞ்சு மூன்றே நாட்களில் பணவரவு அதிகரிச்சிருச்சு அப்படின்னு சொன்னவங்க எல்லாமே வந்து உண்டு. ஏதோ ஒரு திடீர் அதிர்ஷ்டம் மாதிரி பணம் வந்துச்சு அப்படின்னு சொன்னவங்களையெல்லாம் வந்து நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்க. மற்ற செவ்வாய்க்கிழமை நாள்லையும் செய்யலாம், தவறில்லை. நான் மறுபடியும் ஒரு முறை ஞாபகப்படுத்துகிறேன். என்ன இந்த செவ்வாய்க்கிழமை இன்னும் சிறப்புங்கிறதுனால இன்றைக்கி செய்ய சொல்லி உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்கிறேன். சரி, இந்த பதிவு குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.